பிடியதன் உருவுமை கொலமிகு கரியுடு வடிகுடு தனதறி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிக்குடி வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஜனவரி மாதம் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வியாழக்கிழமையும் கேட்டை நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்திலும் உத்தராயணம் ஆரம்பமான மாதம், உழவர்களின் திருவிழாவிற்குரிய மாதம், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்யும் மாதம், தமிழர்களின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பறைசாற்றும் மாதம், நம் பாரம்பரிய மிகப்பெரிய திருவிழா. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த தை மாசத்தில் நமக்கு நம் முன்னோர்கள் பல வகையில் நமக்கு சொல்லியிருக்காங்க இந்த தை மாதத்தை பற்றி. அப்போ தை மாதம் தை மகளே வருக வருக, தமிழகத்தை தலைக்க வருக வருக என போற்றி வரவேற்கும் திங்கள்தான் தை திங்கள். பொதுவாக பெண்ணை பெற்றவர்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? தையில் வச்சுக்கிறலாம்ப்பா, தையில் கல்யாணத்தை வச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு மாசத்துல தையில் கல்யாணத்தை வச்சுக்கிறோம். ஏன்? அதுதான் அறுவடை. அந்த அறுவடை வரும்போது விவசாயத்திற்கு செல்வமும் அருட்செல்வமும் பொருட்செல்வமும் கிடைக்கும். அப்போ ஆனந்த நிலையை கொடுக்கும். அந்த ஆனந்த நிலையை கொடுக்கும்போது அன்பு, பாசம், நேசம், ஆனந்தம், செழிப்பு, மகிழ்ச்சி, வளம் எல்லாமே சேர்ந்து அந்த கிராமத்தில் சஞ்சரிக்கும். இதைத்தான் முன்னோர்கள் காவிரிப்பூம்பட்டினத்தில் இந்திர விழாவா சோழராற்று மன்னர்கள் நடத்தியிருக்காங்க. அடுத்து நாம் காண இருப்பது பன்னெண்டு ராசிக்குரிய பலன்களை பற்றி. இப்போது தை மாதத்திற்குரிய தமிழ் மாதத்தின் பத்தாவது மாதம். அந்த பத்தாவது மாதம் சனீஸ்வரனுடைய ப்ரொஃபஷனலுக்குரிய கிரகம் பத்து. அந்த பேஸ் பண்ணி தான் அந்த தொழிலுக்கும் உரியது. இந்த மகரத்தில் சஞ்சரிக்கின்ற சூரியன் வரும் காலம்தான் தை மாதம். அந்த வகையிலே இப்பொழுது அடுத்து நாம் காண இருப்பது ரிஷபராசி. அப்பா ரிஷபராசி நல்லா பயன்படுத்திக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டை நல்லா பயன்படுத்திக்கங்க. இருபத்தி எட்டில் கண்டிப்பாக ரிஷபத்துக்கு ஏழரை சனீஸ்வரர் வீட்டுக்கு வரங்காட்டிக்கு புதிய தொழில், புதிய நிறுவனம், புதிய ஜாப்பு, வெளிநாடு, வெளிநாட்டு மாப்பிள்ளை, வெளிநாட்டு கல்யாணம், குழந்தை பாக்கியம், கோயில் திருவிழாக்கள், தகப்பன் தாய் தந்தையாருடைய சுகங்கள், கணவன் மனைவி சுகங்கள், குழந்தைகளுடைய சுகங்கள், எல்லா விதமான கமர்ஷியல், எல்லா விதமான வியாபாரங்கள் எல்லாமே பயன்படுத்திக்கோங்க தயவுசெய்து. இதுக்கு என்ன எல்லாருமே கேட்க, நேற்று கூட கேட்டாங்க, ரிஷபராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்றாரு சொல்கிறீங்க, எனக்கு நல்லாலே நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கண்டிப்பாக ரிஷபராசிக்கு எது நல்லா இருக்குது? இப்போ துலாம் லக்கணம் எடுத்துக்கோங்களேன். துலாம் லக்கணம் ஏழு எட்டு ரிஷபம் பாதிப்பு இல்லை. அதே சமயத்தில் கடக லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், தனுசு மீனம், இந்த நாலு லக்கணக்காரங்க மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இதில் முக்கியமாக எச்சரிக்கையாக இருக்கின்றது கடக லக்கணமும் சிம்ம லக்கணமும். கடக லக்கணமும் சிம்ம லக்கணம் தான் இதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். நான் சொன்னது மாதிரி சிம்ம லக்கணம் கடக லக்கணம் மட்டும் கவனமாக இருங்க. மீதி அடித்து நொறுக்குங்க. எந்த வேலை உங்கள் ராசிக்கு ஹெல்த்தாக இருந்தாலும் சரி, டெக்ஸ்டைல்ஸாக இருந்தாலும் சரி, வண்டி வாகனமாக இருந்தாலும் சரி, அழகு சம்மந்தப்பட்ட பொருள் அழகு சம்மந்தப்பட்ட பொருள்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, எல்லா வகையிலையும் சிறப்பாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஹை பீக் வேல்யூ உங்களுக்கு. இருபத்தேழு அப்புறம் குறைய ஆரம்பிக்கும். இருபத்தெட்டில் அப்புறம் ஏழரை வந்துடும். அப்போ வரும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தயவுசெய்து எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு இருந்துக்கங்க. உங்கள் உங்களுடைய ராசிக்கேற்ற தொழிலை நல்லா பண்ணுங்க. குறிப்பாக ரிஷபராசிக்காரவங்களுக்கு பெண்களால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். பெண்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்கள் பெண்கள் சம்மந்தப்பட்டவங்க போக்குவரத்துலும் சரி, தனியாக போகிறதும் சரி, ஆஃபீஸிலும் சரி, நிர்வாகத்திலையும் சரி, எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கணும். நீங்கள் அதை மட்டும் நீங்கள் தயவுசெய்து பார்த்துக்கங்க. மீதி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மனிதனுக்கு நல்ல காரியங்கள் நடக்கும் பொழுது, நல்ல ஒரு செயல் வரும்பொழுது உங்களுக்கு எத்தனை யோக பலமும் வேலை செய்யாது. அந்த தசாபுத்தி தான் வேலை செய்யும். அப்போ தசாபுத்தி மிக அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு தசாபுத்தி நல்ல தசாபுத்தி இருக்கிற எல்லா ஜாதகத்தையும் நீங்கள் முழு மூச்சை அடுத்து செயல்படுத்தலாம். எல்லா சுபகாரியங்களும், எல்லா ப்ரொமோஷன்களும், எல்லா வெளிநாட்டுக்கும், எல்லா குழந்தை பாக்கியம் சரி, எல்லா திருமணத்து நின்று போன திருமணம் பூரா கைகூடி வரக்கூடிய நேரம். ஏன் தெரியுங்களா? உங்கள் ராசிக்கு ரெண்டில் குரு இருக்கார். உங்கள் ராசிக்கு ரெண்டில் குரு இருக்கார். ஒரு ஆறு மாதம் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக சொல்ல போனால் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையில் ரிஷபராசிக்கு உச்சகட்டத்தை கொடுக்கும். எதை பொறுத்து? லக்கணத்தை பொறுத்து. லக்கணத்தை பொறுத்து. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிறணும். எல்லாரும் சொல்ற மாதிரி ஐயா சொல்ல மாட்டேன். லக்கணத்தை பொறுத்து அந்த வகையில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரிஷபராசிக்கு இந்த தை மாதத்தில் ஒரு நல்ல உச்சகட்டத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்பதில் மாற்று கருத்து அல்ல.
அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உங்களுக்கு வேண்டிய தொழிலை மட்டும் எடுத்துக்கோங்க தயவு செய்து. தேவையில்லாத தொழில் எடுத்துக்கிட்டு நஷ்டம் இல்லை. எங்கள் அப்பா ரொம்ப நாளாக அதுலேயே தான் இருக்கார், எங்கள் அம்மா அந்த தொழிலை தான் செய்ய சொல்கிறாங்க, அப்படியே இருந்து வந்தால் நான் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் பொறுப்பு இல்லை, நீங்கள் தான் பொறுப்பு. உங்களுக்கு வேண்டியது மட்டும் செய்யுங்க. எவ்வளவு இருக்குது, இனிப்பு சம்மந்தப்பட்டது, பேக்கரி சம்மந்தப்பட்டது, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, அழகு சம்மந்தப்பட்டது, மீடியா சம்மந்தப்பட்டது, டான்ஸு டான்ஸு பாட்டு, என்ன இந்த கலிகாலத்தில் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, ஒன்றுமே வேண்டாம். வெளிநாடு போங்க, எல்லாமே முடிஞ்சு போயிடும். எல்லாமே நல்ல முறையில் வரும். சீரும் சிறப்புமாக தை மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமையும். உங்களுக்கு வணங்கக்கூடிய தெய்வங்கள் கண்டிப்பாக ரிஷபராசிக்கு பிரதோஷ வழிபாடு மறந்துடாதீங்க. எப்போ நூற்றி நாற்பத்தி நாலு பிரதோஷத்தை நீங்கள் கும்பிடுங்க. நூற்றி நாற்பத்தி நாலு பிரதோஷ வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக ஒரு எல்லை இல்லாத ஒரு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கும், நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். அதுக்காகத்தான் நீங்கள் கோசாலை பிரதோஷமே போகலை. நீங்கள் இல்லையா குழந்தைகளை விட்டு போக முடியல, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு டிராஃபிக்கில் கஷ்டமாக இருக்குது. உங்கள் பக்கத்தில் உள்ள கோயிலில் இல்லை உங்கள் பக்கத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் ஒரு மாடு, ஒரு கோமாடு வச்சுருப்பாங்க, கோமாதா வச்சுருப்பாங்க. அதுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு மாவு, ஒரு வாழைப்பழம், ஒரு வெல்லம் கலந்து வெல்லம் கலந்து கொடுத்தீங்கன்னா மிக அற்புதமாக செயல்படும். மிக அற்புதமாக செயல்படும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாற்பத்தெட்டு வெள்ளிக்கிழமை இதை செஞ்சுட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாற்பத்தெட்டு ஒரு மண்டலம், இருபத்தேழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, ஒன்பது நவக்கிரகம் நான் ஏற்கனவே சொல்கிறேன். இந்த ஆளுமை உள்ள நாற்பத்தெட்டையும் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. எனவே ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்தில் மிக அற்புதமான பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.